வணக்கம். என் பெயர் அப்பனசாமி. மறைந்த நாறும்பூநாதன் அவர்களோடு 50 ஆண்டுகளுக்கும் அதிகமாக நெருங்கி பழகியவன், ஆத்ம நண்பன் என்று சொல்லலாம். நாங்கள் கோயில்பட்டியிலே ஒரு குழாமாக தான் எங்கள் பயணத்தை தொடங்கினோம். எங்கள் குழுவின் முன்னோடியாக இருந்து எங்களை வழிநடத்தியவன் நாறும்பூநாதன். என்னை விட ஓராண்டு மூத்தவன், எங்கள் தெருவிலேயே இருந்தவன். அவனிடம் இருந்துதான் முற்போக்கான இலக்கியங்களையும் இலக்கிய இதழ்களையும் எங்களுக்கு பரிச்சயமானது. அங்கிருந்து தான் எங்கள் பயணம் தொடங்கியது. தொடர்ந்து கல்லூரி, கல்லூரிக்கு பிறகான வாழ்க்கை என்று இந்த நிமிடம் வரை அவனுக்கும் எங்களுக்குமான உறவு என்பது ஒரு குடும்ப உறவாக, ஒரு தோழமை உறவாக நீடித்து வருகிறது. இந்த உறவின் பயணத்தை ஓரிரு வார்த்தைகளிலே அடக்கி சொல்லிவிடுவது என்பது முடியாது. எங்களுக்கு அடிப்படையாக, எங்களுடைய நட்பின் அடிப்படையாக இருந்தது வந்து இலக்கியம். இலக்கிய வாசிப்புக்காக புத்தகங்களை தேடுவது, புத்தகங்களை வாசிப்பது, புத்தகங்களை விவாதிப்பது, தொடர்ந்து எழுதுவது, இயங்குவது என்றுதான் எங்களுடைய பயணம். எல்லாவற்றுக்கும் இடையிலாக ஒரு நீண்ட நதி போல் தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த இலக்கியமும் கலையும் மக்களுக்கு சென்று சேர வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும், நம்ம வாழ்க்கையும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்கிற போதனையின் அடிப்படையில் தான் எங்கள் இலக்கியமும் அரசியலும் கலந்த இரட்டை செயல்பாடுகளாக இந்த கணம் வரை நீடித்து கொண்டிருக்கின்றன. இதில் எத்தனையோ எத்தனையோ இரவுகள், எத்தனையோ பயணங்கள், எத்தனையோ கலையிரவுகள், எத்தனையோ ஓவிய கண்காட்சிகள், மாநாடுகள் என்று நாங்கள் அலைந்து திரியாத நகரங்கள் இல்லை. படுத்து உறங்காத கட்சி அலுவலகங்கள், மேடைகள் கிடையாது. எப்போதும் வாசிப்பு, விவாதம், செயல்பாடு என்பதுதான் எங்களுடைய இயக்கமாக, மூச்சாக இருந்தது. நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊர்களிலே பணியாற்றினாலும் கூட எங்கள் இரண்டும் இரண்டு கண்களாகத்தான், இலக்கியமும் செயல்பாடும் இரண்டு கண்களாகத்தான் இருந்தது. அந்த வகையிலே நாறும்பூநாதன் இன்னமும் ஒரு படி மேலே சென்று ஒரு பொது நல ஊழியனாக, ஒரு மக்கள் ஊழியனாக தன்னை கடந்த பல ஆண்டுகளிலே நிலைநிறுத்தி கொண்டதை இந்த tamilnadu அறியும். எத்தனை எத்தனை நிகழ்ச்சிகளிலே, எத்தனை எத்தனை கொடூரமான ஜாதி படுகொலைக்கு எதிராக அவனோட போராட்டம் என்பது மிகவும் தீவிரமானது. ஒவ்வொரு விஷயத்திலையும் தலையீடு செய்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்காக நீதி வாங்கி கொடுப்பதிலே மிக முன்னணியிலே இருந்து செயல்படக்கூடிய தோழன். இந்த tamilnadu டிலே இப்பொழுதெல்லாம் இலக்கிய திருவிழாக்கள் என்பது மிகவும் ஒரு முக்கிய நிகழ்வாக ஆகிக் கொண்டிருக்கிறது. இந்த இலக்கிய திருவிழாக்களுக்கான ஒரு தொடக்க புள்ளி அமைத்து தந்தவன் நாறும்பூநாதன். அவனுடைய ஏற்பாட்டிலே இங்கு தொடங்கிய அந்த இலக்கிய திருவிழா என்பதும் மாவட்ட புத்தக கண்காட்சிகளிலே அந்த இலக்கியவாதிகளை கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சிறப்பு செய்வது என்பதும் இங்கிருந்து இந்த tirunelveli nellai மண்ணிலிருந்து தான் தொடங்கியது. அதற்கான பிதாமகனாக நாறும்பூநாதன் இருந்தார். இப்படி எண்ணற்ற செயல்பாடுகளால் தன்னை பொதுநல ஊழியனாகவும் நிலைத்து கொண்டு ஒரு மக்கள் தலைவனாகவும் இன்று இருந்து இன்னும் எத்தனையோ எத்தனை எத்தனையோ அவனால் பயன்படக்கூடிய நிகழ்வுகளும் சாதனைகளும் எத்தனையோ இருந்தன. அவன் சமீபத்தில் இந்த nellai மண்ணை குறித்தும் இந்த palayamkottai குறித்தும் எழுதிய எழுத்துக்கள் என்பது ஒரு சகாவரம் பெற்றது. ஒரு இலக்கியவாதியாக அவனுடைய படைப்புகள் என்பது மிகவும் புகழ் பெற்றவை. குறிப்பாக இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றி, இந்த palayamkottai nellai என்ற சீமையை பற்றி அவன் எழுதிய எழுத்துக்கள் என்பது என்றுமே இந்த மண்ணை, மண்ணின் மக்களை என்றென்றும் மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷங்களாக நீடிக்கும். அவனுடைய இது ஒரு அகால மரணம் என்றாலும் அவனுடைய அந்த செயல்பாடுகளும் அவனுடைய அந்த எழுத்துக்களும் என்றும் மக்கள் மனதில் நிற்கும். அவன் தொடங்கி வைத்த இந்த பாதையில் நாம் சென்று தொடர்ந்து மக்கள் நலப்பணியாளராகவும் இருப்போம், மக்களுக்கான கலைகளையும் படைப்போம் என்று உறுதியேற்போம்.